Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் snacks உருளைக்கிழங்கு வச்சு செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கிறேன். நம்ம நீட் நீட்டாக நான் கட் பண்ணி போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு எடுக்கும்போது அதனோட ஸ்டார்ச் போகும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்காது சாப்பிடும்போது. இப்போ வந்து ஒரு பேனில் வந்து ஒரு 100 ml தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து அதை தண்ணியில் வேக வைக்கணும். ஃபுல்லாக வேக வைக்க வேண்டாம், ஆஃப் பாயிலில் தான் நம்ம வேக வைக்கணும். வேக வைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் வேக வைங்க. நல்லா அதை கலந்து விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹாஃப் பாயில் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கிழங்கு எடுத்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து 2-3 காஞ்ச மிளகாய், பூண்டு வந்து ஒரு 4 பூண்டு பல்லுக்கிட்ட நம்ம அதை திறக்க திறக்க அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் அந்த காஞ்ச மிளகாவே போதும், நம்மளுக்கு இது குழம்பு மிளகாத்தூள் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 50 கிராம்ஸ் வந்து கடல மாவு எடுத்துக்கிறேன். இப்போது அதை விட கம்மியாக ஒரு 25 கிராம் கிட்ட நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் ஆஃப் சோட்டா மாவு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இது பாயில் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு அது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த கிழங்கை வந்து அந்த மாவில் நல்லா டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராகவே இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது, அந்தளவுக்கு எல்லாருமே சாப்பிட்ருவாங்க விரும்பி. இப்போது நல்லா அதை ஆஃப் பாயில் ஆகிடுச்சு. இப்போ நல்லா அதை திருப்பி போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான்.
ரொம்பவே ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணதுனால நம்ம எண்ணெயில் போட்ட உடனே ரெண்டு திருப்பு திருப்பினீங்கனாவே சீக்கிரமாகவே வெந்துடும். ஈவினிங்கில் உருளைக்கிழங்கு வச்சு வீட்டில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.